யூடியூப்பை பார்க்குற ஆட்களுக்கும் இந்த காணொலி பிரயோசனமாக இருக்கும். என்னென்னு சொன்னால், நான் சொல்கிறது உண்மை. இருபது தொடக்கம் முப்பது லட்சம் எடுக்கிற யூடியூபரும் இருக்குது. நான் அடிப்பேன் அர்ஜுனா டாக்டர் ட்ரெண்டிங்னு அடிப்பேன், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர் ட்ரெண்டிங் வேர்டுன்னு அவரை பற்றி அடிப்பேன். எங்கட சனத்துக்கு வந்து ஒரு ஆளை டக்கண்டு வடிவாக பார்க்கும், பிறகு இவன் என்ன இவ்வளோ நகை போட்டிருக்கிறான், இவன்ட்டு என்ன இவ்வளோ சொத்து பத்து இருக்கு, வாகனம் இருக்குன்னு ஆராய்ஞ்சோன்னு ஒரு எரிச்சல் ஒன்று தொட்டுடும். உண்மை ரீடிங்கில் உள்ள கீவேர்ட் மாதிரி இந்த யூடியூப்லேயும் வந்து கீவேர்ட் தான் வந்து ஏஐ வந்து பிடிக்கும். அங்கே வெடிக்குது இங்கே வெடிக்குதுன்னு எல்லாம் போடுவாங்க படிக்கல, அதை பார்த்துட்டு தான் நீங்கள் உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்க்குறது. நல்லூர் அவ்வளவுதான் ரெண்டு போட்டாலே ஓடும். நல்லூர்ன்றதும் ஒரு கீவேர்ட். இந்த தம்ப்நெயில கலர் சென்ஸ் வேணும். உதாரணமாக பச்சைக்கு எதிர்கலர் என்ன, கலர் வீலன்னு அடிங்க, கூகுள் பண்ணுங்க. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான காணொளி இந்த யூடியூப் பற்றியது. இந்த யூடியூப்பை பார்க்குற ஆட்களுக்கும் இந்த காணொளி பிரயோசனமாக இருக்கும். என்னென்னு சொன்னால், இந்த யூடியூபரால தான் இவ்வளோ பிரச்சனைகள் நாட்டில். இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் உண்மையாக எவ்வளோ உழைக்கிறாங்க, இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் ஏன் இப்படி தலையங்கங்கள் போடுறாங்க, இந்த யூடியூப்பில் உண்மையாக எவ்வளோ காசு மேக்சிமம் எவ்வளோ உழைக்கிறாங்க என்றதை பற்றி இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். இந்த எல்லாருக்கும் எவ்வளோ எவ்வளோ உழைக்கிறன்றது அறிகிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அதே நேரம் இந்த யூடியூப்பில் ஏன் இப்படி தலையங்கங்கள் போடுறது, எப்படி போட்டால் வீடியோவை ஓட வைக்கலாம் என்ற சம்மந்தமான காணொலி தான் இது. இது வந்து நான் ஒரு வெறும் ஏழு மாதத்தில் இந்த யூடியூப்பில் கற்றுக்கொண்ட விடயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து கூட பிகினர்ஸுக்கு பிரியோசனமாக இருக்கலாம், அல்லது யூடியூப் பார்வையாளர்களுக்கும் ஒரு நல்ல சிறந்த காணொலியை எப்படி தெரிவு செய்து நாங்கள் பார்க்குறது, எங்களோட நேரத்தை எப்படி மிச்சப்படுத்துறது என்றதுக்கு இந்த காணொலி பிரியோசனமாக இருக்கும். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ காணொலிக்குள்ளே வருவோம். நான் அன்றைக்கு ஒரு தலையங்கத்தை போட்டு விட்டேன், யூடியூபர்ஸை நம்பினா நடுத்தருதான் என்று. நிறைய பேர் அதுக்கு நிறைய உங்களோட சந்தேகங்களையும் கேட்டிருந்த நீங்கள் யூடியூப்பை நம்பி வந்தால் நடுத்தருதான் என்று போட்டேன் நான். அதாவது யூடியூப்பில் இருக்கிற வேலையை விட்டுட்டு இந்த யூடியூப்பை ஃபுல் டைம் வந்தால் நடுத்தருவோன்னு போட்டால், உண்மையாக நாங்கள் டெக்னிக்கலி வடிவாக ப்ளே பண்ணிக்க நடுத்தருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான வெற்றி வந்து கிடைக்கும். இப்போ யூடியூப்பை பற்றி அறியாமல் நான் அப்படி போட்டதுக்கு முக்கியமாக நான் இந்த யூடியூப்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் அப்படி போட்டிருக்க கூடாது, சயின்டிஃபிக்கலி வடிவாக அறியாமல். இந்த யூடியூப்பில் ஏர்ன் பண்ணலாமான்னு சொன்னால் உண்மையாக ஏர்ன் பண்ணலாம். யாழ்ப்பாணத்தில் இருபது தொடக்கம் முப்பது லட்சம் எடுக்கிற யூடியூபரும் இருக்குது. எல்லாருக்கும் தலையில் கை வைப்பீங்க, டாக்டர் சம்பளம் எடுக்கிறாங்களேன்னு சொல்லி. நான் சொல்கிறது உண்மை, இருபது தொடக்கம் முப்பது லட்சம் எடுக்கிற யூடியூபரும் இருக்குது. இப்போ யூடியூபர் எல்லாரும் கள்ளர் அப்படி இப்படின்னு உண்மையாக சொல்லக்கூடாது. அவங்களும் அதுக்கு தக்க சரியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அதை எடுக்கிறாங்க. உண்மையாக சரியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுக்கிறாங்க. சின்ன சின்ன அவேண்டனிலேருந்து பார்க்க சின்ன சின்ன பிழைகள் இருக்கலாம், இல்லை தெரியாமல் நடந்திருக்கலாம். ஆனால் உண்மையாக என்னன்னு சொன்னால், எங்கட சனத்துக்கு வந்து ஒரு ஆளை டக்கண்டு வடிவாக பார்க்கும், பிறகு இவன் என்ன இவ்வளோ நகை போட்டிருக்கிறான், இவன்ட்டு என்ன இவ்வளோ சொத்து பத்து இருக்கு, வாகனம் இருக்குன்னு ஆராய்ஞ்சோன்னு ஒரு எரிச்சல் ஒன்று தொட்டுடும் உண்மையாக. அதில் நிறைய பேர் மாட்டியிருப்பீங்க. இன்றைக்கும் நிறைய பேர் வந்து சில கொமெண்ட்டுகள் பண்ணியிருந்த நீங்கள். நான் அப்போ இதுக்கு இது சம்மந்தமாக எந்த கருத்தை ரிவியல் பண்ணணும்னு நான் நினச்சேன். நான் யூடியூப்பில் உண்மையை உழைக்கலாம், நிறைய பேர் உழைக்கணும். அது டெக்னிக்கலி அந்த ரகசியங்களை கன பேர் சொல்லி கொடுக்குறேன். நான் இந்த காணொலியில் உங்களுக்கு ஏழு மாணவரை இந்த ஏழு மாதம் கற்றுக்கொண்டதை சொல்ல போகிறேன். ஏனென்றால் நான் கதைக்க போகிற கண்டென்ட் என்னவோ, நீங்கள் கதைக்க போகிற கண்டென்ட் என்னவோ, அப்போ இதில் என்ன போட்டி போகிறாமே, என்னட்ட இருக்கிற ஐடியாஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேறு, உங்களோட உங்களோட உங்களுடைய போல் கட கடைசி வந்து இருக்க போகிறது இல்லை. அப்போ நான் எனக்கு தெரிஞ்சதால் இன்றைக்கு சொல்லுவோம்னு நினைச்சேன். முதலாவதாக இந்த யூடியூப்பில் இருக்கிற வேலையை விட்டுட்டு வரலாமான்ற கேள்விக்கு வந்து வேலையும் பார்த்து கொண்டு செய்தால் நல்ல என்னன்னு சொன்னால், அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதைத்தான் சொல்லுவேன், எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லிடாது. ஆனால் யூடியூப்பில் ஏர்ன் பண்ணலாம். டெக்னிக்கலி ப்ளே பண்ணினா உங்களுக்கு ஒவ்வொரு மட்ட சப்ஸ்கிரைபர் வரவும் உங்களோட வியூ மட்டங்கள் கூடிக்கொண்டு போகும். சப்ஸ்கிரைபர் கட்டாயம் முக்கியம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் ஏஐ கொண்டு போய் ஒரு ஒரு ரவுண்டுக்குள்ளே எங்களோட வீடியோஸை கொண்டு போய் காட்டும். அப்போ சப்ஸ்கிரைபர் முக்கியம். ஆனால் சப்ஸ்கிரைபரால் காசு வராது, வடிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைபர் இருக்கிறதால தான் எங்களுக்கு வியூ வந்து கூடும். அப்போ யூடியூப்பில் உண்மையாக சாதாரணமாக எவ்வளோ உழைக்கலாம்னா குறைஞ்சது ஒரு முப்பதாயிரத்துக்கு கூட உழைக்கலாம், நான் அடித்து சொல்லுவேன். ஆனால் நீங்கள் போடுற எஃபர்ட். முதலாவதாக இந்த யூடியூப்பில் எப்படி தலையங்கங்கள் வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு டைட்டிலில் நூற்றி சொச்ச எழுத்துக்கள் அடிக்கலாம். ஆனால் இந்த ஐஎல்ஸ் எடுத்தாக்களுக்கு தெரியும், ஐஇஎல்டிஎஸ்ன்னு சொல்லப்படுற இங்கிலீஷுன்ற ஒரு டெஸ்ட் வந்து வெளிநாட்டுக்கு போகிறார்கள் எடுத்திருப்பியல் எடுத்தாக்கள் இருப்பியல். அதில் ரீடிங்கில் கீவேர்டுன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த ரீடிங்கில் உள்ள கீவேர்ட் மாதிரி இந்த யூடியூப்லேயும் வந்து கீவேர்ட் தான் வந்து ஏஐ வந்து பிடிக்கும். உதாரணமாக நான் இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறதால என்னுடைய டைட்டிலில் கட்டாயம் ஜெஃப்னாண்டு அடித்தா அல்லது ஸ்ரீலங்காண்டு அடித்தால் அது வந்து ஏஐக்கு விளங்கும். இது இங்கத்தைய ஆக்களுக்கு இந்த வீடியோவை கொண்டே காட்டுவோம், ஜெஃப்னா வீலோக் பார்க்குற ஆக்களுக்கு இந்த வீடியோ கொண்டே காண்பிப்போம் அது காண்பிக்கும். கட்டாயம் உங்களோட டைட்டில், அதாவது நீங்கள் போடுற தலையங்கம் இருக்குதானே. இப்போ உதாரணமாக நேற்று பட்ட திருவிழா நடந்தது, அதில் ஜெஃப்னாவில் நடந்த பட்ட திருவிழான்றாலே ஒரு வியூ கொண்டு வந்துடும் உங்களுக்கு கட்டாயம். இதை தவிர ட்ரெண்டிங் கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. இப்போ டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி போட்டால் அவர் ஒரு ட்ரெண்டிங் பர்சன். எங்களோட மேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கிட்ட வேர்ட், அவர்கிட்ட பேர் வந்து ஒரு ஏகேடின்றது ஒரு ட்ரெண்டிங் வேர்ட். அப்போ அதை போடேக்கு வந்து அந்த வீடியோக்கு வந்து கூடின பார்வைகள் கிடைக்கலாம். அதே போல் ஸ்ரீலங்கான்ற வேர்ட், இப்போ இதுவே தமிழ்நாட்டில் இருந்தால் இந்தியா, தமிழ்நாடு அல்ல மதுரை, இப்படி நீங்கள் போடேக்க வந்து அந்த கீவேர்ட்டை ரீட் பண்ணி உங்களுக்குரிய ஆடியன்ஸை, அல்லது கனடாவில் இருந்து பார்த்தா கனடா ஆண்டு போடேக்க இல்லை கனடா வீலோ கொண்டு போடேக்க கட்டாயம் அது அதில் ஒரு விஷயம் இருக்குது. உங்களோட டைட்டிலை நீங்கள் போடேக்க கட்டாயம் அதில் நூற்றி சொச்ச வசனம் இருந்தாலும் அங்கால கணக்கு அடித்து அங்கால ஒரு கொஞ்சத்துக்கு மிஞ்சி சீமோர் தான் விழும், அது தெரியாது உங்களுக்கு தெரியும். உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் நடுவானிலே பறந்த பட்டத்துக்கு மத்தியில் இப்படி அடித்தமண்டா என்னடா வடமானம் யாழ்ப்பாணம் என்றான் பட்டத்துக்கு மத்தியில் என்றான்ட்டு ஒரு கொஞ்சமாக நச்சுன்னு விளங்கணும். சந்துரு அண்ணா போடுவார், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்ஜே சந்துரு அண்ணா ஒரு வசனம் தான் போடுவார். விஜே சித்து அண்ணா தம்ப்நெயில்லையும் பாருங்கோ, அவ இப்போ விஜேசி தோணா போடுவார், சமையல் அவ்வளவுதான் என்று போடுவார். அப்போ டக்குன்னு ஆக்களுக்கு விளங்கும். கொஞ்சமாக போட வேணும், டக்குன்னு விளங்க வேணும், ஈஸி டு ரீட், அவ்வளோதான் தம்ப்நெயிலில். எங்களுக்கும் படங்களும் இருக்க வேணும். இப்போ நான் இப்போ டைட்டிலுக்கு வந்துட்டு அப்புறம் தம்ப்நெயில் எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன், தம்ப்நெயில்னு சொல்கிறேன். அந்த யூடியூபுக்கு போகணுன்னு முன்னுக்கு கிடக்குமே படம், அங்கே வெடிக்குது இங்கே வெடிக்குதுன்னு எல்லாம் போடுவாங்க படிக்கல, அதை பார்த்துட்டு தான் நீங்கள் உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்க்குறது. அப்போ அதை என்ன மாதிரி ப்ளே பண்ணுறேன்னு சொல்கிறேன். டைட்டிலில் இவ்வளோ விஷயங்கள் கட்டாயம் முக்கியம். டைட்டிலில் நீங்கள் ஹேஷ்டேக் அடிக்கலாம், மினிமம் ரெண்டு ஹேஷ்டேக் அடிங்க டைட்டிலில். சில பேர் கனடா அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு போடுறவ அது வந்து அது சம்மந்தமாக சர்ச் பண்ணுறாங்களுக்கு காட்டும். எங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆளுக்கு கொண்டே காட்டுறதுல இந்த வீடியோ எங்களோட வீடியோவை யூடியூப் கொண்டே மற்றவைக்கு காட்டினா தானே பார்வைகள் கிடைக்கும், வியூஸ் இம்ப்ரெஷன்ஸ்ன்னு சொல்கிறது. ஏற்கனவே இந்த காணொலியில் சொல்லியிருக்கேன் நான். இந்த இம்ப்ரெஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு டைட்டிலும் தம்ப்நெயிலும் சரியான ரோல் ப்ளே பண்ணும். அப்போ அதை வந்து நாங்கள் வடிவாக செய்ய வேணும். டைட்டிலில் நான் சொன்ன மாதிரி கீவேர்டுகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்த டிஸ்கிரிப்ஷனை பற்றியும் சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அந்த காணொலியை பற்றி, இப்போ உதாரணமாக ஜாஃப்னாவில் ஒரு கிராமத்தை பற்றி நான் எடுத்து போடுறேன்னா, இது யாழ்ப்பாணத்தில் இன்னும் இடத்துல இருக்கிற கிராமம் வந்துட்டு மினிமம் ஒரு அஞ்சு ஹேஷ்டேக் காணும். நான் இதுவரை காலம் விட்ட பிள்ளை யூடியூப்பை சும்மா கூட சொன்னான், நான் அடிப்பேன் அர்ஜுனா டாக்டர் ட்ரெண்டிங் அடிப்பேன், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர் ட்ரெண்டிங் வேர்டு அவரை பற்றி அடிப்பேன், அப்புறம் ஹாஸ்பிட்டல் இஷ்யூ வந்து அடிப்பேன், அது இது வந்து அடிப்பேன். உங்களுக்கு தெரியுமா வரைக்கும் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன் போடாமலே வியூ ஓடும். ஏனெண்டா டிஸ்கிரிப்ஷன் வந்து description can play in a minimal role in YouTube views. அதால் வந்து பெரிய இது ஒன்றும் இல்லை, நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் அடிக்காம போட்டாலே வீடியோ ஓடும். அப்படி அடிக்கிறனாலும் கணக்கு ஹேஷ்டேக் அடிக்காதீங்கோ, மேக்சிமம் பதினஞ்சு தான் அடிக்கலாம். நான் இது வரைக்கும் அள்ளு கொள்ளையை அடித்து யூடியூப் வந்து ஏஐ பேஸ்ட் தானே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து ரீட் பண்ணும். ஆ இவர் என்னத்தை பற்றி சொல்ல வாரேன்னு சொல்லி நான் நல்லூரை பற்றி அடிக்கிறேன், எந்த ஊரை பற்றி அடிக்கிறேன், ஜாஃப்னாண்டு அடிக்கிறேன், அர்ஜுனா டாக்டர் அடிக்கிறேன். என்னப்பா இது இவன் யாரை பற்றி கதைக்க போறான்னு யூடியூப்பே குழம்பி ஒரு தரக்கும் காட்டாம விட்டுரும், சும்மா நார்மலாக ஓடும். அப்போ கட்டாயம் இந்த வீடியோ ரிலேட்டடாக உதாரணமாக நான் ஒரு ஹெல்த் சம்மந்தமாக போடுறேன்னா ஹெல்த் அவேர்னஸ் ப்ரிவென்ஷன் அல்லது என்னென்னு சொல்லலாம் என்சிடி அல்லது அந்த நோய்கள் கேன்சர் அந்த அந்த அது அங்கே என்ன கதைக்கணும் அதுக்கு கதைக்கிறத பற்றி இருக்கணும். கீவேர்ட் யூடியூப்பில் நீங்கள் அடிக்கவே அந்த கீவேர்ட் ஆட்டோமேட்டிக்காக சஜஸ்ட் ஆகும். யூடியூப்லேயே ஏற்கனவே அது வேறு யாருக்கள் ஃபீட் பண்ணதில் இருக்குது, அது ஆட்டோமேட்டிக்காக காட்டும். இதில் ஒன்று வந்து அதாவது ப்ரீசெட்ஸுகள் வந்து இருக்குது, அதை நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். மினிமம் ஒரு மூன்று ஹேஷ்டேக்கே காணும். நீங்கள் எத்தனை அடித்தாலும் மேலே மூன்று தான் எடுத்து காட்டும் பாருங்க. அது ஏஐ வந்து அதை கண்டுபிடிக்கும். இப்போ டெஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் கணக்கு அலட்ட தேவையில்லை, கொஞ்சமாக அடிச்சுட்டு நீங்கள் இந்நேரம் இங்கே இருந்து இருக்கிறேன், தேவைன்னா என் கண்டாக்ட் நம்பர் என்ன ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபாலோ பண்ண விரும்பினா இதுன்னு சொல்லி போடலாம். இது வந்து டெஸ்கிரிப்ஷன். முக்கியமான விஷயம் தம்ப்நெயில் சொல்ல போகிறேன். இந்த தம்ப்நெயிலில் வந்து கட்டாயம் உலகத்திலேயே ஃபேமஸான யூடியூபர்ஸ் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். அதில் வந்து மில்லியன் பார்வைகளை அடிக்கிற மிஸ்டர் பீஸ்ட் அவர் எல்லாமே வந்து தன் படத்தை அதில் கட்டாயம் விடுவார். தன் படம் பெருசாக இருக்கும், பெரிய எழுத்துக்களில் ஸோ ஒரு வசனம் இல்லை ரெண்டு வசனம் இருக்கும். உதாரணமாக நான் இன்றைக்கு நல்லூர் தேருக்கு போகிறேன். நாங்கள் என்ன அடிப்போம், எங்கட வடியால் அடிப்பாங்க, அதுக்குள்ளால வானத்துக்குள்ளால விரிச்சு கொண்டு வந்தது, இஞ்சால வந்தது, அப்படி வந்தது, இப்படி வந்ததுன்னு அடிப்போம். ஒன்றும் தேவையில்லை, நல்லூர் அவ்வளவுதான் ரெண்டு போட்டாலே ஓடும். நல்லூர்ன்றதும் ஒரு கீவேர்ட். அப்போ அதை அதை போட்டால் சரி. கட்டாயம் நீங்கள் இதில் கலர் சென்ஸ் வந்து உங்களுக்கு தேவை. இது மற்றாக்கள் சொல்ல மாட்டாங்க இந்த யூடியூப் சீக்ரெட்ஸ். நான் தான் சொல்லிட்டேனே, நான் கதைக்க போகிறது என்னவோ நீங்கள் கதைக்க போகிறது என்னவோ, நான் கதைக்கிறத கதைச்சா கூட பரவாயில்லை, நீங்கள் கதைக்கிறது நாங்கள் கதைச்சாலும் பரவாயில்லை, நன்மை தானே. இது ஒவ்வொரு ஆளுமே ஒவ்வொரு சேனல் இந்த உலகத்தில். அப்போ நீங்கள் உங்களுக்கு விரும்பின ரோலில் நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஆனால் கட்டாயம் இந்த தம்ப்நெயிலில் கலர் சென்ஸ் வேணும். உதாரணமாக பச்சைக்கு எதிர்கலர் என்ன, கலர் வீலண்டு அடிங்க, கூகுள் பண்ணுங்க கலர் வீலண்டு. அந்த கலர் வீலண்டா ஒவ்வொன்றுக்கும் ஒப்போசிட்ஸ் கலர் காட்டும். மஞ்சளண்டா நீலம், பச்சைண்டா சிவப்பு, அப்படி அந்த ஒப்போசிட்ஸ் கலர்ஸை பாவிச்சு நீங்கள் தம்ப்நெயிலை மேக் பண்ணுங்க. உங்களோட எழுத்து கிளியராக பார்த்தாலுக்கு விளங்கணும், எழுத்தும் படமும். ஆனால் சீட் பண்ணக்கூடாது. நீங்கள் உள்ளுக்கு ஒன்றை போட்டுட்டு வெளியில் கொண்டு வந்து இப்போ அப்படி இப்படி என்று போட்டு பே காட்டினா ஒருக்கா ஏமாந்தவன் வந்து உங்களோட சேனலுக்கு திருப்ப வர மாட்டான். நீங்கள் வந்து பே காட்டி உள்ளிட வைக்கலாம் ஒருக்கா, ஆனால் வர மாட்டேன் திருப்ப. இப்போ நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன்னா இலங்கை அம்மாவிலே சக்தின்னு போட்டேன் நான், ஒரு அம்மன் பவர் ஒன்று இருக்கேன். நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த தம்ப்நெயில் என்ன மாதிரி நான் அதை மேக் பண்ணியிருக்கிறேன். அந்த எழுத்து வந்து தெளிவாக கண்ணுக்கு தெரிய வேணும். ஸ்ட்ரெஸ் பண்ணி தம்ப்நெயிலை நீங்கள் செய்ய வேண்டாம். ஆறுதலாக இருந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் மேக் இருந்து மேக் பண்ணாலும் பரவாயில்லை, தம்ப்நெயிலே தண்டுங்க. ஆனால் தம்ப்நெயில் போடாட்டியும் சில வீடியோக்கள் ஓடும். உதாரணமாக நாகை மீனவன் இந்தியாவில் இருக்கிற அண்ணாக்கள் செய்கிறவ அது வந்து தம்ப்நெயிலே போட்டிருந்தா தான். ஆனால் அவைக்கு வந்து அந்த அவை இந்த இன்ஜின் வந்து நல்ல ஸ்பீடான இன்ஜின். அவை என்ன சொல்கிறது, ஏஐ வந்து அவை இந்த வீடியோஸ் என்ன டக்குன்னு பூஸ்ட் பண்ணும். இப்போ வில்லேஜ் குக்கிங் சேனலுக்கு தம்ப்நெயில் போடாட்டி கூட ஓடும். ஏனென்றால் அவர்களுக்கு நிறைய பார்வையாளர்கள் வந்து அவ என்ன போட்டாலும் அது இம்ப்ரெஷன்ஸ் வந்து கிடைக்கும். யூடியூப் வந்து அது இலவா வியூஸ் வந்து கிடைக்கும். ஆனால் நாங்கள் பிகினராக இருக்கிறார்கள் இந்த தம்ப்நெயிலில் வடிவாக கவனம் செலுத்த மற்ற எங்களோட சேனலுக்கு உள்ளிட்டா ஒரு வடிவு இருக்க வேணும். எங்களோட சேனலை பார்த்தோன்னே ஒரு ஆசை ஒன்று வரணும் மற்றவைக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தம்ப்நெயிலை கிரியேட் பண்ணுங்க. உங்களோட லோகோவில் இருந்து பேனர்களும் இதே மாதிரி தான் வரும். நான் இப்போ தம்ப்நெயில் சொல்லிட்டேன். அடுத்ததாக நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிக்க எல்லாரும் உடனே பப்ளிக் பண்ணுறது, உடனே பப்ளிக் பண்ணாமல் நீங்கள் அன்லிஸ்டடில் விட்டுட்டு அன்லிஸ்டட்லேயே ஷெடியூல்ன்ற ஒரு ஆப்ஷன் கிடக்குது. அந்த ஷெடியூலில் நீங்கள் விட்டீங்கன்னா, உதாரணமாக நீங்கள் இன்றைக்கு ஏழு மணிக்கு இந்த வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் இன்றைக்கு மூணு மணிக்கு ஏற்றி விட்ருங்க. அதில் நான் உண்மையாக ஏற்றுறேன். இப்போ லைட்டுக்கு கதைக்கிறேன், இப்போ எவ்வளோ முடியும், நான் இப்போ இரவு தான் வச்சுட்டு உடனே ஏற்ற போகிறேன். நாங்கள் வேலைக்கு ஏற்றி அன்லிஸ்டடில் வைக்க எங்களோட வீடியோவில் ஏதாவது காப்பிரைட் இஷ்யூஸ் அல்லது ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை காணலாம். அதை எங்களோட சேனலை எஃபெக்ட் பண்ணாது. காப்பிரைட் ஸ்ட்ரைக் கிடைச்சாலும் அதை விட முக்கியமாக எங்களோட வீடியோவை பற்றி ஏஐ வந்து புரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு டைம், கால அவகாசத்தை நாங்கள் கொடுக்குறோம். ஏஐ வந்து புரியுமா, இவன் ஏதோ வரைக்கும் கழிச்சுக்கான், யூடியூப்பை பற்றி கழிச்சிருக்கிறான், ஓகே இதை கொண்டு நான் இன்னாருக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஏஐ வந்து எங்களோட வீடியோவை படிக்கும். அதுக்கு ஒரு டைம் ஒன்றை கொடுங்கோ. இது கொடுத்தீங்கன்னா உங்களோட வீடியோவுக்கு கண்டிப்பாக வியூ கிடைக்கும். நான் வந்து ஏழு மாதம் தான் நிறைய நூற்றி ஐம்பது வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு பத்தாயிரத்துக்கிட்ட சப்ஸ்கிரைபர் வந்துடுது. எனக்கு அது வெற்றி தானே. ஏனெண்டா நிறைய பேர் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டுட்டு அழிச்சு வச்சிருப்பாங்க. நூறு நூற்றம்பது வீடியோ போட்டு தான் தங்களுக்கு இந்த சப்ஸ்கிரைபர் வந்த மாதிரி அவங்கள என்னென்னா வீடியோக்களை அழிப்பாங்க. உண்மையாக வீடியோவை போட்ட வீடியோவை அழிக்கிறத யூடியூப் வந்து விரும்புகிறதில்ல. இவருக்கு என்ன நரம்பு தளர்ச்சி உண்டு. நானும் அந்த தவறை முதல் செய்திருக்கேன். அதை ஏஐ யோசிக்கும், அவன் என்ன போட்டுட்டு அழிக்கிறானோ, யாராவது சீட் பண்ண ட்ரை பண்ணுறானோ பப்ளிக் ஆடியன்ஸ் சொல்லி யோசிக்கும். அப்போ நாங்கள் வந்து வீடியோ போட்டுட்டு அழிக்கக்கூடாது. ஐ மீன் நான் சொல்ல வாரது ஒரு கொஞ்சம் வீடியோ போட்டு கொஞ்சம் சனத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன். அந்த அனுபவத்தில் சொல்லுறேன். நாங்கள் இப்படித்தான் வீடியோவை போட வேணும். அதாவது அன்லிஸ்டட்டில் விட வேணும். எப்படி ஸ்லோவாக இருந்தாலும் நல்ல ஒரு சஸ்டைனபிளான ஆடியன்ஸை நாங்கள் எடுக்கலாம். அதை விட முக்கியமாக டேக்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இந்த டேக்ஸும் வந்து எங்களுக்கு என்னென்னு ப்ளே பண்ண போதுண்டா சர்ச்சுக்கு தானே. யாராவது இப்போ உதாரணமாக யூடியூப் ரிலேட்டடாக இந்த வீடியோ இதை பற்றி நான் கதைக்கிறேன், யூடியூப் ரிலேட்டடாக கதைக்கிறேன். அப்போ how to get more views in YouTube என்று அடித்தா இதுகளை கொண்டே காட்டும். அதுக்குரிய ஹேஷ்டேக்களை நாங்கள் அடிக்கிறோம். மற்றபடி பெருசாக அது சப்போர்ட் பண்ண போகிறது இல்லை. ஹேஷ்டேக்ஸும் வந்து அந்த டேக்ஸில் வந்து நீங்கள் ஹேஷ்டேக் அடிக்கலாம். ஜாஃப்னா ஜாஃப்னா வீலோக், அல்ல Tamil Nadu Tamil Nadu vlog, Canada Canada vlog, London London vlog, Swiss Tamil Swiss Tamil vlog, அப்படி சம்திங். நீங்கள் உங்களை எப்படி தேடுவான்னு யோசிங்க. சரி, நீங்கள் போடுற வீடியோவை ஒரு சாதாரண மனுஷன் எப்படி தேடுவான்ன்றதுல அவன் பாவிப்பான் தானே சில வேர்டுகள். இப்போ உதாரணமாக நான் ஒரு ஃபோனை ரிப்பேர் பண்ண போகிறேன், how to repair my i thirteen ரெண்டு அடிக்கிறேன் சும்மா. என்னென்று how to repair my Bluetooth in i தேர்ட்டீனோ something என்ற ஒரு ப்ளூடூத் பிரச்சனை ஒன்று வருது. அதை எப்படி சர்ச் பண்ண போகிறேன்னா நான் என்னென்ன வசனங்கள் அதுக்கு பாவிக்கிறேன், நான் இப்படி தான் தேடுறேன். அந்த வசனங்களை தான் நாங்கள் வந்து அதுக்கு டேக்குக்கு வந்து அடிக்கணும். டேக்கில் அடிச்சுட்டு கட்டாயம் உங்களோட வீடியோட கேட்டகரி, நீங்கள் என்ன வகைக்குரிய வீடியோ போடுறீங்கன்னா மியூசிக்னா மியூசிக் என்று போடணும், டெக்னாலஜின்னா டெக்னாலஜி என்று போடணும். அதில் ஆக்களை பற்றி கதைக்கிறீங்க, பீப்புள் அண்ட் வீலோ கேட்டகரி என்றால் அதை பற்றி போட்டுட்டு அதை அது அந்தந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கலாம். அப்போ ஆடியன்ஸுக்கு வந்து அது கொண்டே தெளிவாக காட்டும். இப்படி தான். ஏனெண்டா நாங்கள் வீடியோ போட்டோன்னு யூடியூப் நினச்சா தான் எங்களுக்கு வியூ வரும். யூடியூப் கொண்டே காட்ட வேணும். யூடியூப்னு மூளையை நாங்கள் குழப்பி போட்டு யூடியூப்புக்கு வந்து யூடியூப்பால் வரக்கூடாதுன்னு சொல்கிறது உண்மையாக தவறு. நான் அதுக்கு உண்மையாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சம் படித்தேன். நிறைய விஷயங்களை ஆட்கள் படிக்கிறதானே. அப்போ நீங்கள் கேட்கலாம், நீர் படித்து வியூ வந்தது உண்டா? உண்மையாக நான் வியூ வரையலைன்னு சொல்லி கவலைப்பட்டு போட்ட அப்புறம் போட்ட வீடியோ பாருங்க, வியூ வந்திருக்கு. ஒரு வீடியோ வரையில முன்னூற்றி வச்சு மற்ற ரெண்டு முப்பத்தையாயிரம் பார்த்துருக்கேன், ஒரு ஆள் பதினையாயிரம் பார்த்து கொண்டிருக்கணும். நான் இந்த விஷயங்களை கரெக்ட் பண்ணி நான் அதில் அப்போ அதை கரெக்ட் பண்ணிக்க எனக்கு வந்து அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. மற்றவைக்கும் அதை சொல்லணும்னு நான் நினச்சேன். நான் நான் அப்படித்தான் எனக்கு கிடைச்சாக்களும் அப்படி அவையும் எனக்கு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவினம், நானும் சொல்லுவேன். பட் நான் எனக்கு ஏதாவது அட்வான்ஸாக எனக்கு தேவைன்னா நான் இனி படித்து கொள்வேன். என்னில் ஒரு குணம், நான் எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கணும் நூறு வீதம் சொல்லுவேன். இனி ஏதாவது புது விஷயம்னா நான் படித்து கொள்வேன். அது படித்து என்ன நானே மெருகேற்றிக் கொள்வேன். என்னென்னு சொன்னால் அதுதான் உண்மையாக நல்லம். யூடியூப்பும் அதைத்தான் விரும்பும். அப்போ டேக்ஸ் சொல்லிட்டேன், கேட்டகரி சொல்லிட்டேன், இதில் தான் இதை போட்டால் எங்களுக்கு கண்டிப்பாக வியூஸ் கிடைக்கும். ஆனால் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆக இயலாது. உங்களுக்கு வீடியோ ஒரு வீடியோ ஓடாட்டியும் இன்னொரு வீடியோ ஓடும். ஒரு வீடியோ ஓடையிலன்ட்டு வீடியோ போடாமல் விடுறதை விடக்கூடாது. கட்டாயம் வீடியோ போடக்க உங்களோட ஆடியன்ஸ்ன்றதுக்கு போய் பாருங்க. அனலிட்டிக்ஸில் ஆடியன்ஸுக்கு போய் உங்களோட we audience என்ன டைமில் பீக்காக இருக்கிறாங்களன்ட்டு அதில் காட்டும், ஒரு ஊதா கலரில் காட்டும். அதில் உங்களோட ஆடியன்ஸ் என்ன டைமில் பீக்காக இருக்கிறாங்களோ அந்த டைம் போட்டு முதல் உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு நோட்டிஃபிகேஷன் போய் அதில் ஓட வலிக்கிட்டா தான் அப்புறம் வெளியில் கொண்டே விடும் யூடியூப். அப்போ அதில் ஓட வைக்காம இன்னொரு வீடியோவும் கடைசி வந்து ஓட போகிறது இல்லை. அதான் சொல்லுவீங்க தானே, வீட்டையே கட்ட பேர் உனக்கு வெளியில் எங்கே நல்ல பேர் என்ன மாதிரி, முதல் வீட்டில் தான் நல்ல பேர் வேணும் எங்களோட ஆடியன்ஸ், அதாவது எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வேண்டணும். ஸோ எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் எப்போ ஆக்டிவாக இருக்கிறான், அவன் நித்திர ஓடுற நேரம் நீங்கள் வீடியோ போட்டு பிரியோசனம் இல்லை. அப்போ ஆடியன்ஸ் ஆக்டிவாக இருக்கிற நேரம் வீடியோ போடுங்கோ. அடுத்தது நிறைய விஷயங்கள், காசு வராதண்டு கவலைப்பட தேவையில்லை. நல்ல கண்டென்ட் இப்போ உடனே ஓடாம விடலாம், அப்புறம் சஜஷனில் ஓடலாம். இப்போ பெனங்கா பணியாரத்தை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போட்டு வச்சுக்கிங்கன்னா இப்போ அது சீசன் இல்லைன்னுட்டு ஓடாது. சில வேளை அந்த சீசனில் அதை சர்ச் பண்ணிக்க அது சஜஸ்டாக வலிக்கிட்டுதண்டா, எல்லாமே ஏஐ தானே. ஏஐக்கு நீங்கள் யார் சுப்பனோ குப்பனோ கந்தசாமியோ குப்புசாமியோன்னு தெரியாதானே. அது சில வேளை தூக்கி விட்டு விடும், விட்டு பெரிய அளவில் வியூஸ் கொண்டு வரும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே பார்த்தீங்கன்னா சுனாமி ரிலேட்டடாக எங்களுக்கு நிறைய சஜஸ்ட் பண்ணி கொண்டு இருந்திருக்குமே. எல்லாரும் அதை பற்றி கதைக்க கதைக்க எங்களோட மைக்ரோஃபோன் எல்லாம் அக்சஸ் பண்ணுந்தானே யூடியூப். அப்போ அது எங்களுக்கு கொண்டு வந்து காட்டும். அப்போ அந்த நேரம் ஓடாத வீடியோலாம் இப்போ மில்லியன் கணக்கில் ஓடி இருக்கும். ஸோ நீங்கள் மனசை தளர விட வேண்டாம், வீடியோ போட்டுக்கொண்டே இருங்கோ, உங்களுக்கு வெற்றி கட்டாயம் கிடைக்கும். நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் எடுங்கோ. அடுத்தது டைட்டில்கள் அதில் வைக்க கட்டாயம் ஒரு ஸ்மைலியில் இமோஷன்ஸை வைங்க. இப்போ வவுண்டா அதுக்குரிய ஸ்மைலியை வைங்க, கோவம்ண்டா ஆங்கிரிக்குரிய ஸ்மைலியை வைங்க. ஸ்ரீலங்கா பற்றி கதைக்கணும்னா ஸ்ரீலங்கா அந்த ஃப்ளாக்கை விடுங்க, கனடாண்டா கனடா அந்த ஃப்ளாக்கை விடுங்க. இல்லை தமிழ்லையும் இதில் விடுங்க. தமிழ்ல கனடா பற்றி கதைக்கிறீங்கன்னா கனடாவை விடுங்க. நான் ஒரு ஐயா தேங்காய் பிஸ்னஸ் செய்கிறவர், அவர் ரிலேட்டடாக அவருக்கு வெளிநாட்டுக்கு தேங்காய் அனுப்புகிறாருன்னு நான் டக்குன்னு கனடா அந்த ஃப்ளாக்கை போட்டு கனடாவுக்கு தேங்காய் அனுப்பும் தமிழன் போட்டு விட்டேன். எனக்கு அது இருபது கேக்கு கிட்ட ஓடினது. ஜஸ்ட் அதில் அந்த உண்மையை ஹொனஸ்டாக சொன்னால் அந்த ஃப்ளாக்காலான அந்த வீடியோ ஓடினது. உள்ளுக்கு அவ்வளவுத்துக்கு கண்டென்ட் ஓகே கதைச்ச நான் தான் அந்த ஐயா அந்த முயற்சி பாராட்டத்தக்கது. நான் அந்த ஒரு ட்ரிக்ஸை பாவிச்சதான் எனக்கு அந்த வீடியோ ஓடினது. அப்படி நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. இப்போ நீங்களாக பிடிப்பீங்க. சில பேர் இப்போ வட்டத்தை போட்டு காட்டி அதை கொண்டு ஒரு அம்புக்குறியை காட்டுவான், அதுக்குள்ள என்ன கிடக்குன்னு சில பேர் போய் பார்ப்பினோம். சில பெரிய எண்கள் இந்த தொகைகளை பெருசாக போடைக்கா இப்போ பத்து கோடி என்னன்னா என்ன இது பத்து கோடிக்குன்னு சில பேர் உள்ளிடுவினோம். இப்படியான டெக்னிக்ஸை நீங்கள் பாவிச்சு ஆடியன்ஸை வந்து இப்போ விலை போட்டு பிடிக்கிற மாதிரி தான். விலையை போட்டால் மீன் வந்து தானாக ஆப்பிடுதா, நாங்கள் தான் விலை போட்டு பிடிக்க வேணும். விலைக்கு வந்து மீன் விழ போகிறது இல்லை, நாங்கள் தான் விலையை வீசி பிடிக்க வேணும் ஆடியன்ஸ். ஆனால் ஒருக்கா உங்களோட வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் ஓப்பனாக கதைக்கிறீங்களா ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வெற்றி தான். அப்போ யூடியூப்பால் சாதிக்கலாம் வடிவா இந்த டெக்னிக்கலை பாவிக்க சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.